அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னையின் அருள்வாக்கு புத்தகத்திலிருந்து விழாக்கள். நவராத்திரி விழாக்களின் பயன். விழாக்களை கொண்டாடுவதன் மூலம்தான் பக்தர்களுக்கு அன்பும் பக்தியும் வளர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. விழாக்கள் எல்லாம் உங்களுக்காக. விழாக்கள் எல்லாம் எனக்காக அல்ல, உங்கட்காக. அதோ அந்த சாலை வழியாக போகிறவன் எல்லாம் அங்கிருந்தபடி வேடிக்கை பார்த்துவிட்டு அப்படியே போகிறானே தவிர இந்த மண்ணை மிதிக்க மாட்டேன் என்கிறான். இம்மண்ணை அவனாக வந்து மிதித்தால் அதை வைத்து சில பலன்களை தரலாம் என்று பார்க்கிறேன். அப்படியும் வரமாட்டேன் என்கிறான் மகனே. இதுபோல விழாக்கள் என்று வைத்தால் இங்கே நடக்கிற பாட்டு, கூத்து, விளக்கு அலங்காரம் எதையாவது பார்த்துவிட்டு இங்கு என்னதான் நடக்கிறது என்று வருவான். அவன் வேடிக்கை பார்க்க வந்தாலும் அதை வைத்து அவனுக்கு வேண்டிய பலனை தருவேன். அதற்காகவே இந்த விழாக்கள், உங்களுக்காகவே இந்த விழாக்கள். பெண்கள் விகிதம் குறையாது. வருங்காலத்தில் பெண்களின் எண்ணிக்கை விகிதம் குறைந்து கொண்டே போகும். அதனால்தான் இங்கே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். அடுத்தடுத்து விழாக்கள் வந்தபடி இருக்கின்றனவே என்று நீங்கள் நினைக்கலாம். விழாக்கள் குறைந்தால் பக்தியும் பெண்களின் முக்கியத்துவமும் குறைந்துவிடும். நவராத்திரி அகண்டம். அகண்டத்திற்கு கண்டத்தை நிவர்த்திக்கும் தன்மை உண்டு. நவராத்திரியில் ஒரு நாளோ 3 நாளோ 5 நாளோ அகண்டத்தின் சுடரை பிடித்தால் நன்மை உண்டு. நவராத்திரியின் மகிமை. நவராத்திரிக்கு மகிமை உண்டு. நவதானியங்கள் 9, நவ கிரகங்கள் 9, நவரத்தினங்கள் 9. 9 என்ற எண்ணுக்கு மகிமை உண்டு. நவராத்திரி விழாவில் ஆலய வளர்ச்சிக்கும் கருத்து உண்டு. நவராத்திரி விழாவில் கலந்து கொள்வதால் ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம், வைப்பு முதலானவை நீங்கிவிடும். எந்த விழாவானாலும், எந்த விழாவை கொண்டாடினாலும் உள்ளத்தில் உண்மை உணர்வும் பக்தி உணர்வும் கூடிய பண்பு தேவை. 1995 நவராத்திரி விழாவின் போது அன்னை கூறியது, நவராத்திரி விழாவன்று செய்யப்படும் அபிடேக தீர்த்தத்தை எடுத்துச் சென்று உங்கள் வீடுகளில் தெளிக்க வேண்டும். நவராத்திரி அகண்ட விளக்கு எண்ணெயை எடுத்துச் சென்று அதில் முக்கூட்டு எண்ணெய் சேர்த்து உங்கள் வீட்டில் 9 இடங்களில் விளக்கேற்றி வைக்க வேண்டும்.
முன்வாசல், பின்வாசல், பூசையறை, பணம் இருக்கும் இடம், அடுப்படி முதலிய முக்கியமான 9 இடங்களில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். நவராத்திரி. நவராத்திரி நவகிரகங்கட்கு உகந்தது. நவராத்திரி அகண்ட விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றினால் மட்டும் போதாது. உன் உள்ளம் ஒளிபெற உள்ளத்திற்கு எண்ணெய் ஊற்ற வேண்டும். நவராத்திரி அகண்டம் உலகத்திற்கு பயன் உண்டாகவும், உலகிற்கு ஒளி தேவை என்பதற்காகவும், மழை தேவை என்பதற்காகவும், ஆன்மீகம் வளர வேண்டும் என்பதற்காகவும் நவராத்திரி அகண்டம் ஏற்றி வைக்கப்படுகிறது. நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு அகண்டத்தை தரிசிப்பதால் பில்லி சூனிய தொல்லைகள் விலகும். நவராத்திரி அகண்டம் அகந்தையை அடக்கும், அமைதியை கொடுக்கும், தெய்வத்தின் பால் ஈர்க்க. விழா என ஒன்றை அமைக்கிற போது தடைகளும் உண்டு, கூச்சலும் உண்டு, திருடர்களும் உண்டு, பக்தர்களும் உண்டு. மனித மனத்தை திசை திருப்பி தெய்வத்தின் பால் ஈர்க்க வேண்டியே விழாக்கள். விழாக்கள் யாருக்கு? விழாக்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தானே தவிர உங்களுக்குள்ளே இருக்கும் ஆன்மாவிற்கு அல்ல. ஆன்மாவிற்கு இன்ப துன்பம் கிடையாது. அதற்கு உணவு கிடையாது, நகை நட்டு கிடையாது, கூந்தல் கிடையாது, பட்டாடை கிடையாது, ஆசாபாசம் அதற்கு கிடையாது. பணம், நகை, வீடு, வாசல் என்பனவெல்லாம் கொள்ளை போகிற பொருட்கள். விழா நாட்களில் மன்றம் மூலமாக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். அனுபவம் கிடைக்கும். இங்கு நடைபெறுகிற விழாக்கள் எல்லாம் உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக. விழாக்கள் எனக்கோ அடிகளார்க்கோ அல்ல. இங்கே தைப்பூசம், இருமுடி போன்ற விழா பணிகளில் 10-18 நாள் தங்கி தொண்டு செய்தால் பல அனுபவங்கள் கிடைக்கும். கௌரவம் பார்க்காமல் தொண்டு செய்கிற போது பல உண்மைகள் தெரியும். அவன் எப்படி, இவன் எப்படி என்றெல்லாம் தெரிந்து கொள்வீர்கள். இதனால் இங்கே இருக்கும் போலிகளை தெரிந்து கொள்வீர்கள். அதனால் எச்சரிக்கையாக இருப்பதற்கு பெண்கட்கு அது வாய்ப்பாக அமையும். ஒவ்வொரு துறையிலும் உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும். கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டு வேலைகளை செய்தால் மட்டும் போதாது, பெண்கள் வெளி உலகத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தான தர்மம் செய்து ஆன்மீகத்தில் நீங்கள் வளர வேண்டும். விழாக்கள் மூலமாக வெளி உலக அனுபவங்கள் கிடைப்பதுடன் உங்களுக்கு பாவங்கள் சேராமல் பாதுகாப்பும் கிடைக்கிறது.
விழாவும் தர்மமும். மரம் செடி வளர்வதற்கும் கவனிப்பு தேவை. அதுபோல ஆன்மீகம் வளர்வதற்கு விழாவும் தர்மமும் தேவை. நவராத்திரி அகண்டம். நவராத்திரி அகண்டத்தில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி முகர்வது 3 சிக்கல்கள் தீர்வதற்கு. வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் ஆகியவற்றுக்கு மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு விழாவிற்கும் வருடா வருடம் சில காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறேன். நீதான் புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உண்மை உணர்வுடனும் நல்ல உள்ளத்துடனும் பங்கு கொண்டு பயன்பெற வேண்டும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.